வரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகம் அதிகமாக நோன்பு நோற்று வர வேண்டும். இந்த நோன்பு நோற்பதின் காரணமாக அல்லாஹுவிடத்திலும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் நெருக்கமும் அன்பும் அதிகரிக்கும் என பல ஹதீஸுகளில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு ஹதீஸுகளை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கனவில் தோன்றி காட்சி அளித்ததாக ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவாகி இருக்கிறது ஹாக்கிமில். ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய வீடுகளில் தங்கியிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஊரில் இருந்த எதிரிகளெல்லாம் வீட்டை சுற்றி முற்றுகையிட்டு இருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் இரவில் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கனவுல காட்சி அளித்து, உஸ்மானே, நீங்கள் விரும்பினால் நீண்ட ஆயுளோடு நீங்கள் வாழலாம், இல்லை என்றால் நாளை நீங்கள் என்னோடு வந்து நோன்பு துறக்கலாம் என்று கூறினார்கள். அதன் அடிப்படையில் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், இங்கே இருந்து நான் என்ன செய்ய போகின்றேன், உங்களோடு வந்து நான் நோன்பு துறக்கின்றேன், உங்களோடு நான் நோன்பு துறப்பதையே விரும்புகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதன் அடிப்படையிலேயே பார்த்தோம்னா பெரும் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எதிரிகளால் முற்றுகையிடப்பட்டிருந்த அந்த நாளில் எதிரிகளின் மூலமாக கொலை செய்யப்பட்டார்கள். கொலை செய்யப்பட்ட உடனேயே அல்லாஹ்விடத்தில் சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடனும் ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடனும் சென்று நோன்பு துறந்ததாக வரலாறு ஒன்று பதிவாகி இருக்கிறது. நோன்பு பூமியில் நோற்றிருந்தார்கள், அதை துறப்பதற்கு அல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விட்டதாக இந்த ஹதீஸ் அறிவிக்கிறது. அதே போல ஒரு ஹதீஸ் புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூத்தா போரில் அப்துல்லாஹிப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். நோன்பாளியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலேயே அவர்கள் யுத்தத்தில் கொலை செய்யப்பட்டு குற்றுயிரும் கொலை உயிருமாக கிடந்தார்கள். அவர்களுக்கு தண்ணீர் வழங்குவதற்காக ஆங்காங்கே இருந்த சஹாபாக்கள் எல்லாம் யுத்தத்தில் காயப்பட்டவர்களை மருத்துவம் கொடுப்பதற்காகவும் காயப்பட்டவர்களுக்கு சிகிச்சை வழங்குவதற்காகவும் அவர்களை காப்பதற்காகவும் சஹாபாக்கள் குழு எப்பொழுதுமே யுத்த களத்தில் சுற்றி கொண்டே இருப்பார்கள். அதில் ஒரு சஹாபி அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்தார்கள். அப்பொழுது அவர்கள், எனக்கு தண்ணீர் வேண்டாம், நான் இப்பொழுது நோன்பாளியாக இருக்கிறேன், நான் அல்லாஹ்விடத்தில் சென்று நான் நோன்பு திறந்து கொள்கிறேன் என்று அவர்கள் கூறினார்கள். இப்படி ஒரு ஹதீஸு புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் அல்லாஹ்விடத்தில் சென்று நோன்பு திறந்து கொள்கிறேன் என்று சொல்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்று நோன்பு திறந்து கொள்கிறேன் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இரண்டும் ஆதாரபூர்வமான நபிமொழி. இந்த நபிமொழிகளை நாம் பார்க்கும் பொழுது இவர்கள் இருவருமே பூமியில் நோன்பு நோற்றுவிட்டு அல்லாஹ்விடத்திலும் ரசூலிடத்திலும் சென்று அவர்கள் நோன்பு துறந்திருக்கிறார்கள் என்றால் இந்த நோன்பு துறப்பு நிகழ்ச்சி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு சிறந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சிறப்பான இந்த நோன்பை நோற்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய நாம் இந்த காலங்களில், இந்த ரமலானுடைய காலங்களில் அதிகம் அதிகமாக நோன்பு நோற்று அல்லாஹுவிடத்தில் நாம் சங்கமித்து விட வேண்டும். அல்லாஹுவோடு நாம் ஒன்றிவிட வேண்டும். அல்லாஹுவினுடைய முழு அன்பையும் பெற்றவர்களாகவும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழு அன்பையும் பெற்றவர்களாகவும் நாம் ஆகிவிட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.